தொழுகை மானக்கேடான விஷயங்கள்ல இருந்து பாதுகாக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்மளும் தான் தொழுகிறோம், ஆனா அந்த தொழுகை எந்த மாற்றத்தையுமே நமக்குள்ள ஏற்படுத்தலையே. ஏன்னா நம்ம தொழுகையில மிகப்பெரிய மிஸ்டேக் பண்றோம். நம்ம தொழும்போது என்ன ஓதுறோம், எதுக்கு ஓதுறோம், அந்த ஓதுறதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம கவனிக்கிறதே இல்லை. ஏன்னா நமக்கு அது தெரியாது. தொழுகையிலேயே நம்ம சின்ன சின்ன சூறாஸ் தான் ஓதுறோம். சூரா இஹ்லாஸ் ஓதுவோம், சூரா கௌசர் ஓதுவோம், சூரா நாஸ் ஓதுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன சூறாக்களுக்கு கூட அர்த்தம் தெரியாம எதுக்கு தொழுகணும்? அப்போ அந்த தொழுகை எப்படி நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும்? சிலருக்கு இதோட தர்ஜுமா தெரியும், என்ன சொல்றான் அப்படின்னு. ஆனா அது எதுக்கு சொல்றான், அது எப்படி நம்ம வாழ்க்கையை மாத்துது அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்காம நமக்கு எதுக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு பர்பஸே இல்லாத ஒரு வாழ்க்கையா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே இதுல என்ன விளக்கம் அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்றத தெரிஞ்சுக்க முயற்சி செய்வோம். அதற்கான தஃப்சீரை படிக்க ஆரம்பிப்போம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆல்வேஸ் குரான் அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.